போலியான பயிற்சியாளர் எப்படி கண்டுபிடிக்கிறது? இது நீங்க பார்க்க தான் போறீங்க ஒவ்வொரு வீடியோலும். பட் இருந்தாலும் சொல்லிடுறேன். ஈஸியா வியாபாரம் பண்ணலாம்னு சொல்லிட்டு அப்பாவி மக்களை தூக்குறான் பாத்தீங்களா, அவன்லாம் திருடன். நிறைய லாபம் பார்க்கலாம்னு சொல்லி ஆசை மட்டும் காட்டுறான் பாத்தீங்களா, அவனும் திருடன். கம்பெனி ரிஜிஸ்ட்ரேஷன் உடனே பண்ணுங்கன்னு ஒருத்தன் ஃபோர்ஸ் பண்றான், அதுவும் என்கிட்ட பண்ணுன்னு ஃபோர்ஸ் பண்றான்ல, அவன் திருடன். உங்க கம்பெனிக்கு அவன் பேர் வச்சு தரான் பாருங்க, நீங்க பெத்த குழந்தைக்கு அடுத்தவன் பேர் வைக்கிறான் பாருங்க, அவன் திருடன். உங்க பொருளை நீங்க தேர்ந்தெடுக்காம பொருளை நான் சொல்றேன் இதை எடுத்து எக்ஸ்போர்ட் பண்ண ஒருத்தன் திணிக்கிறான் பாருங்க, அவன் திருடன். உனக்கு நானே சப்ளையரா இருக்கேன், நீ வெளியே போய் எங்கேயும் சப்ளையர் தேடி அலையாத, நானே உனக்கு பொருளை வாங்கி தரேன்னு சொல்லி ஒரு கமிஷன் ஏஜென்ட் மாதிரி இறங்கி செயல்பட ரெடியா இருக்கான் பாத்தீங்களா, அவன் திருடன். நானே பையரா இருக்கேன்னு சொல்லிட்டு வெளிநாட்டுல இருக்க சொந்தக்காரனை பேச வச்சு அதுக்கு காசை வாங்கி இல்ல இவனை பையர் பிடிச்சு தரேன்னு சொல்லிட்டு ஏமாத்தி உங்கள்கிட்ட ஒரு லட்ச லட்சமா புடுங்குறான் பாருங்க, அவன் திருடன். வெப்சைட்டை நானே பண்ணித்தரேன்னு ஒருத்தன் சொன்னானா அவனும் திருடன். பையர் டேட்டா பேஸ், பையருக்கு அலையாதீங்க கழுதியை, எதுக்கு நானே டேட்டா பேஸ் வாங்கி தரேன்னு அடுத்தவனோட பையரை வாங்கி விற்கிறான் பாருங்க ஒருத்தனுக்கு, அவன் மகா திருடன். பையரை அவனே பிடிச்சு தரேன், நானே பையரை வந்து உங்க நாட்டுக்கு உங்களுக்காக நான் அடுத்த நாட்டுக்கு போய் டிராவல் பண்ணிட்டு வரேன்னு சொல்லி காசை கொடுங்கன்னு அவன் வெளிநாட்டுக்கு போயிட்டு வரேன்னு காசு வாங்குறான் பாருங்க, அவன் பக்கா திருடன். உங்க கம்பெனியை ப்ரொமோட் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு அவன் வாழ்நாள தியாகம் பண்றேன்னு சொல்றான் பாருங்க, அவன் பரம்பரை திருடன். எங்கிட்ட நீங்க ஜஸ்ட் டெபாசிட் மட்டும் பண்ணுங்க. இப்ப நீங்க அலிபாபா இந்தியா மார்க்கெட் எப்படி டெபாசிட் பண்ணி பையர் பிடிச்சு தராங்க, அந்த மாதிரி எங்கிட்ட ஒரு அமௌண்ட் ஒரு அஞ்சு லட்சம் மூணு லட்சம் டெபாசிட் பண்ணுங்க, ஒரு வருஷம் கழிச்சு ரீஃபண்டபுளா வாங்கிக்கோங்க, நான் என்ன பண்றேன் உங்க காசை வச்சு நான் ரொட்டேஷன் பண்ணி அதுல வர்ற அமௌண்ட்ல உங்களுக்கு வட்டி தரேன்னு சொல்லி வட்டிக்கும் குட்டிக்கும் ஓடுறான் பாத்தீங்களா உங்களோட டெபாசிட் கேட்டு. அவன் பரம்பரை இல்ல, அவன் வம்சமே, அவன் அவங்க குடும்பம் பிறந்ததே அவன் திருட்டு குடும்பம். என்கிட்ட பிசினஸ் பார்ட்னரா வந்துருன்னு சொல்லி எவன் வலை விரிக்கிறானோ அவன் திருடன் இல்ல, அவன் துரோகி, அவன் துரோகி. ஒருத்தன் வந்து நீ படிக்க போற இடத்துல நீ படிச்சுட்டு மட்டும் போகாத, வா என் கூட சேர்ந்து பார்ட்னர்ஷிப்ல வான்னு இழுத்து அவன் பார்ட்னர்ஷிப்புங்கிற பேர்ல உங்ககிட்ட காசை புடுங்குறான் பாத்தீங்களா. லட்ச லட்சம் புடுங்க மாட்டான், ஐம்பது இருபது முப்பது ஒரு லட்சம்னு புடுங்குறான் பாத்தீங்களா. இந்த பிசினஸ் பார்ட்னரா வான்னு சொல்றானா அவன் துரோகி, பச்சை துரோகி. ஏன்னா முதுகுல குத்த போறான் பார்ட்னரா உள்ள வந்துட்டு. தொழிலுக்காக எப்படி அவன் தொழிலுக்காக இன்வெஸ்ட்மெண்ட் கொடுங்க நான் ஒரு நல்ல லாபம் தரேன்னு சொல்றான் பாத்தீங்களா. அவன் அதுக்கு மேல இவன் வந்து இவன் இவன் என்ன பிறவியில சேர்க்கறதுன்னு தெரியல. இவன் இவன் வந்து மனுஷ பிறவியே கிடையாது. இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் உங்ககிட்ட வாங்குறானே வியாபாரம் பண்ண அவன் வியாபாரத்துக்கு அந்த கருமத்தெல்லாம் நீங்க நல்லா பண்ணலாம்னு சொல்லி தான் உள்ள இழுக்கிறான். நீங்க நிறைய கோடி கோடியா சம்பாதிக்கலாம், லட்ச லட்சம் சம்பாதிக்கலாம் உள்ள இழுக்கிறான். அப்படி சொன்னவன் நீ இன்னும் கோடி சம்பாதிக்கலையா, நீ லட்சம் சம்பாதிக்கலையா, உன் இன்வெஸ்ட்மெண்ட் உன் பிசினஸ்க்கு உன்னால பண்ண முடியலையா அப்படிங்கிற ஒரு கேள்வி கூட மக்கள் கேட்காம அவனை ஒரு பெரிய தெய்வ ரேஞ்சுக்கு வச்சிருக்காங்க பாத்தீங்களா. அவன் மகா மட்டமானவன். அதோட பெரிய ஒரு விஷயம், நீங்க அடுத்து ரெண்டு லட்சம் சொன்னாதான் நான் ரகசியத்தை சொல்லுவேன்னு சொல்லிட்டு முதல்ல இருந்து ரகசியத்தை சொல்லுவேன் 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 சொல்லுவேன்னு கடைசியில லட்ச ரூபா கொடுத்தா ரகசியம் வரும்னு சொல்றான் பாத்தீங்களா. கேடு கெட்டவன், கேடு கெட்டவன்.
தன்னோட தற்பெருமையை மட்டும் ஒருத்தன் பேசுறான்னு வைங்க, நான் அப்படி பண்ணிட்டு இருக்கேன், நான் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கேன், எனக்கு அங்க ஆள் பழக்கம் இருக்கு, எனக்கு இங்க ஆள் பழக்கம் இருக்கு, எக்ஸ்போர்ட்டை விட்டுட்டு இவன் வாட்டில் எனக்கு அரசியல் ஆள் தெரியும், எனக்கு கக்கூஸ்ல ஆள் தெரியும்னு எவனா ஒருத்தன் தற்பெருமை பேசிக்கிருந்தானா அவன் ரொம்ப ரொம்ப கேவலத்துக்கும் கேவலமான பிறவி. ஏன்னா அவன் உங்களை வந்து வாயே பேச விடக்கூடாது, காசை ஏமாத்திட்டு நீங்க வந்து பொத்திக்கிட்டு போகணுங்கிறதுக்காக உங்களை ஆரம்பத்துல பயமுறுத்துறதுக்காக யூஸ் பண்ற சூட்சமா வார்த்தைகள் அது. வியாபாரத்தை தான் தான் பெரிய ஜாம்பவான் மாதிரி காட்டிக்கிறான் பாத்தீங்களா, அவன் உலக மோசம், உலக மோசம். இவங்கெல்லாம் வந்து ஃபேக் ட்ரைனர்ஸ். இந்த மாதிரி போலிகளை நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க, புரிஞ்சுக்கிட்டீங்க, சுதாரிச்சிட்டீங்க அப்படின்னா தயவுசெய்து தப்பிச்சு ஓடிருங்க. உங்க வாழ்க்கையும் மிச்சமாயிரும், நேரமும் மிச்சமாயிரும், பணமும் மிச்சமாயிரும். இவன்ட்ட ஏமாறக்கு ஸ்பெஷல் கேட்டகரி இருக்காங்க, அவங்க போட்டோம். இதை பார்த்துட்டு இருக்க படிக்காதவங்க, கம்ப்யூட்டர் தெரியாதவங்க, ஆங்கிலம் தெரியாதவங்க, பண வசதி இல்லாதவங்க, ஏன் பண பேராசை பேய் பிடிச்சவங்க, தயவுசெய்து இதெல்லாம் பார்த்துட்டு திருந்திரு, ஓடிரு, முழிச்சிரு. இவ்வளவு கேட்டகரி இதை இதான் மேஜர். இது இப்ப நான் சொல்லிக்கிறது மேஜர். இன்னும் இருக்கு, அது லிஸ்ட் போட்டா போயிட்டு இருக்கு, அது அன்லிமிட்டடா போயிட்டு இருக்கு, இன்ஃபைனைட்டா போயிட்டு இருக்கு. பட் மேஜர் பாயிண்ட்ஸ் தான். இவன் தான் திருட்டு பயலுக. இந்த மாதிரி திருட்டு பயட்ட ஜாக்கிரதையா இருந்திருக்கேன், சுதாரிச்சிருங்க. நீங்க சுதாரிக்கலைன்னா முடிஞ்சு முடிஞ்சு, அவ்வளவுதான். இப்போ இவனா நாங்கள் அவேர்னஸ் பேசுனதுக்கும், இதை நான் டெய்லி போடுறதுக்கும், இதை அப்படி போஸ்ட் போட்டு பேசிட்டு இருக்காங்களே அவங்களுக்கும் நோ யூஸ், நோ யூஸ், அவ்வளோதான். இவ்வளோதான் திருட்டு பயலுக. நீங்கள் கண்டுபிடிக்கணும்னா இதை கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா நீங்களே அறிவை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க, நீங்களே அனுபவத்தை சேகரிக்க ஆரம்பிச்சிருவீங்க, நீங்களே நம்ம தான் உழைக்கணும் போல, நம்ம வேர்வை தான் சிந்தணும் போல, நம்ம கண்ணீர் சிந்தணும் போல, நம்ம ரத்தம் சிந்தணும் போலன்னு புரிதல் வந்து ஓட ஆரம்பிச்சிருவீங்க. இனிமேல் உங்க ரத்தம் சிந்தாம அடுத்த ரத்தத்துல வர்றது, உங்க வேர்வை சிந்தா அடுத்த வேர்வையில வர்றது, உங்களோட உழைப்புல அடுத்த உழைப்புல வர்றது, இதெல்லாம் தயவு செய்து நிறுத்திடுங்க. ஆனா இவ்வளவும் சொல்லுவேன், ஆனா உங்க பணம்லாம் அவன் பணத்தை செய்ய மாட்டான். அதை மட்டும் புரிஞ்சுக்கணும். எதுவுமே உங்க எது தேவையில்லை, ஆனா உங்ககிட்ட இருந்து பணம் மட்டும் தான் வேணும்னு ஒருத்தன் சொல்றான்னா அவனோட ஒரு கேவலமான பிறப்பு உலகத்துல எதுவும் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு வீடு கட்டணும், ஒரு ஒரு விஷயத்த செய்யணும்னா கூட காசை கொடுக்க மாட்டீங்க நம்பி ஒருத்தன்ட்ட, அப்படித்தானே? ஒரு கொத்தனார்கிட்டயோ ஒரு ஒரு சிவில் இன்ஜினியர்கிட்ட கொடுக்க மாட்டோம். ஏன்? நீ மண்ணு வாங்கினா என்னை கூட்டு போ, என்கிட்ட சொல்லு, கேட்கிறேல. ஏன் ஒரு வெப்சைட்டை கெட்ட, உன் வியாபாரத்தை கெட்ட, ஒரு பொருளை கெட்ட, இதெல்லாம் கெட்ட ஏன் ஈஸியா கொடுக்குற காசு கிராஸ் செக் பண்ணாம ஏதோ ஒரு திருட்டு நாயிட்ட காசுன்னு ஒருத்தன் கேட்டு அடி வச்சுட்டானாலே அவனை அட்டி வெளுத்துருங்க. ஏண்டா படிச்சிருக்கேன் இப்பதான், எனக்கு இன்னும் அறிவே வரல, எனக்கு இன்னும் அனுபவமே கிடைக்கல, எனக்கு இன்னும் இது எப்படி பண்ண போறேன், எப்ப ஆரம்பிக்க போறேன்னு இன்னும் என்ன யோசிக்கவே இல்லை, அதுக்குள்ள ஏன்டா அணத்துற என்னைய?
இதை ஒரு வார்த்தை திருப்பி கேளுங்க. கேட்கறதே கிடையாது. நான் வெப்சைட் போட்டு கொடுத்தா நீ பெரிய ஆள் ஆயிடுவ, நான் உன்னை அங்கே கூட்டு போனா நீ பெரிய ஆள் ஆயிடுவ, நான் இதை செஞ்சா நீ பெரிய ஆயிடுவ. சொல்ற எல்லாம் அவன் தான் பெரிய ஆள் ஆயிட்டு இருக்கானே தவிர இது வரைக்கும் எவனும் அவன்கிட்ட கொடுத்தவன் எவனும் பெரிய ஆள் ஆகலை. நல்லா புரிஞ்சுக்கணும். அதுலேயும் டிசைன் டிசைனாக வேஷம் கட்டி வந்துருவாங்க. அதாவது கவர்ச்சியா பேசுறது. அவன் வெளிநாடு போனால் நீங்கள் சந்தோஷப்படாதீங்க, அவன் பெரிய அவார்டு வாங்கினா நீங்கள் சந்தோஷப்படாதீங்க, அவன் கோட்டு போட்டு ஸ்டேஜ் நீங்கள் சந்தோஷப்படாதீங்க. இதெல்லாம் உங்களுக்கு நடக்கணும், நீங்க வரணும்னு நினைங்க. ஏன் அவன் அப்படி இருக்கான் இருக்கு நீங்க சந்தோஷப்பட்டு அவனை பெரிய ஆளாக்கி அவன்கிட்டயும் காசு கொடுக்குறீங்க? அவனுக்கு என்ன தெரியுமா பெரிய பெரிய ஒரு ப்ளஸ் என்ன தெரியுமா? அவன் என்ன பெருசா எடுத்துக்கிறான்? அறிவே இல்லாத நம்மளே அறிவாக நம்பிட்டாங்க நம்ம பேசுற வார்த்தையை வச்சு. அப்ப இவங்களை என்ன வேணாலும் ஏமாத்தலாங்கிற ஒரு பாயிண்ட்ல தான் அவன் உங்ககிட்ட காசை புடுங்கிட்டே இருக்கான். நம்ம எதை சொன்னாலும் நம்புறாங்களே இந்த கூட்டம், நம்ம எதை கேட்டாலும் கொடுக்குறாங்களே இந்த கூட்டம், நம்ம எதை பேசாலுமே எந்த கேள்வி கேட்பாடெல்லாம் பொத்திக்கிட்டு கேட்டுட்டு போறாங்களே, இவங்க தான் சரியான ஆளை ஏமாத்துறதுக்குன்னு நாளாக ஏமாத்திட்டு இருக்கான். அறிவை எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்கும் அறிவை எக்ஸ்பெக்டேஷன் பண்ணி நீங்க போய் வாங்குறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. அவன் எக்ஸ்ப்ளோர் பண்றவன் பண்ணிடுவான், ஆனா நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ண கொடுப்பானாங்கிட்ட கொடுக்க மாட்டான், கொடுக்க மாட்டான். இருக்கிறவன் இல்லாதவன் இருக்கிற மாதிரி காட்டிக்கிறான். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அஞ்சு விசா கொடுக்குறதுக்கு சொந்தக்காரனுக்கு கொடுக்குறதுக்கு யோசிக்கிறீங்க, ஃப்ரெண்டுக்கு ஒரு பத்து ரூபா கொடுக்க யோசிக்கிறீங்க, ரோட்ல போற அனாதை பிள்ளைகளுக்கு, வாயிலா பிள்ளைகளுக்கு, ஊனமானவங்களுக்கு பத்து ரூபா கொடுக்க யோசிக்கிறீங்க நீங்க. இப்படி காலு கையெல்லாம் நல்லா இருந்து இப்படி பிச்சை எடுக்கிற கூட்டத்துக்கு மட்டும் எந்த கேள்வி கேட்காம நீ எப்படி கொடுக்குற? மனசாட்சி இருக்கா? இந்த விழிப்புணர்வு தான் ஏற்படுத்திக்கிட்டு இருக்கோம். நல்லா புரிஞ்சுக்கணும். உலகத்துல இதை பேசுறதுக்கு ஆள் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கணும். உலகத்துல இதை பேசுறதுக்கு ஆள் கிடையாது. எங்க போனாலும் எவனை பார்த்தாலும் பாசிட்டிவா தான் பேசுறாங்க. எப்படா ஒரு வியாபாரத்தை எல்லாமே பாசிட்டிவா நடக்கும்? அது எப்படி எல்லாமே ஓம் பிடியில இருந்தா எப்படி பாசிட்டிவா நடக்கும்? அவங்க பிடிக்கு போனாதான் அது பாசிட்டிவா நடக்கும், நெகட்டிவா நடக்கும் அவங்களுக்கு தெரியும், புரிஞ்சுக்க முடியும். ஏன் அதை கொடுக்க மாட்டேற? இந்த இன்னிருந்து ஒவ்வொரு அவேர்னஸ் வரும், இன்னிருந்து ஒவ்வொருத்தவங்க அவேர்னஸ். நாலு மணி அஞ்சு மணி நேரம் போட்டால் புரிய மாட்டேது, கேட்க கேட்க மாட்டாங்க. நீ கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி ஒவ்வொருத்தவங்களும் பேச அஞ்சு செகண்ட், அஞ்சு நிமிஷம், ஒரு நிமிஷம், மூணு நிமிஷம், முப்பது நிமிஷம் வீடியோவாக வரும். நீ நீ அப்படியா கேட்டு திருந்திக்கங்க தயவுசெய்து.